மாசி மாசந்தான் கெட்டி மேல தாளந்தான், மாசி மாசந்தான் கெட்டி மேல தாளந்தான், சொல்லு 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 சொல்லு, மாசி மாசந்தான் கெட்டி மேல தாளந்தான்.
அண்ணா, என்ன ரெண்டு வரி தான் பாடுறீங்க?
டேய், எனக்கு இந்த பாட்டு ரெண்டு வரி தானே பாட தெரியும், நீ ஒழுங்கா ஆடுறா, என்ன கேள்வி கேட்டுருக்காத. மாசி மாசந்தான் கெட்டி மேல தாளந்தான், மாசி மாசந்தான் கெட்டி மேல தாளந்தான். ஹலோ புரோக்கர் பொண்ணோடம்மா, நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சொல்லுங்க, என்ன விஷயம்?
எங்கப்பா என் பொண்ணுக்கு ரெண்டு மாப்பிள்ளை அமைச்சா, ஒருத்தன் கருவட்டையாட்டம் ஒருத்தன் தான், ஒருத்தன் வழுக்க மண்டை முடியலாம இருக்கான். வயசான பொண்ணுக்கு அப்பா அம்மா இருக்காங்கப்பா.
இன்னும் 2 நாள்ல புதுசா ஒரு மாப்பிள்ளைய உங்க வீட்டுக்கு அனுப்புறேன் நானு.
ஆ, என் பொண்ணு வேற ரொம்ப வருத்தப்படுதுப்பா, ரெண்டு மாப்பிள்ளையும் சரியில்லை, நல்ல மாப்பிள்ளைய கொஞ்சம் அனுப்புங்கப்பா.
அதுக்கு என்ன பண்றது? உடனே மாப்பிள்ளையெல்லாம் அமைஞ்சிருப்பா என்ன?
நான் கூகுள் பேல பணம் கூட போட்டுட்ரும்பா, கொஞ்சம் பார்த்து நல்ல மாப்பிள்ளைய அனுப்புங்கப்பா.
அனுப்புங்க அனுப்புங்க. சும்மா 1000 2000 அனுப்பாதீங்க.
ஆ,
அனுப்புனா ஒரு 5000 10,000 அனுப்புங்க. எனக்கு செலவுக்கு பணம் இல்லை, சீக்கிரம் அனுப்புங்க.
நான் பொண்ணு
இன்னும் 2 நாள்ல ஒரு மாப்பிள்ளை உங்க வீடு தேடி வருவாரு. நான் ஒரு பொண்ணு பாக்குற விஷயமா வெளியில வந்திருக்கேன்.
சரி பண்ணும்பலாம், சரி பண்ணுமா, நல்லபடியாக ஒரு மாப்பிள்ளை பார்த்து கவர்மெண்ட் வேலைக்கு மாப்பிள்ளைய பார்த்து அனுப்பணும்பலா.
வச்சிடட்டுமா? கண்டிப்பா கவர்மெண்ட் மாப்பிள்ளையில தான் நீங்க குறியா இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சரிங்க பொண்ணு,
நான் கூப்பிடுறேன், வைக்க போனேன்.
சரிங்க பொண்ணும்பளா.
நைட்டு பேசுவோம்.
ஓ, பிஸியாக இருக்கிற சரிப்பா.
ஆமா, வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
நான் அதான் அந்த பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை வந்துற வரைக்கும் ஒன்றுமே புரியல.
மாமா வணக்கம்.
வணக்கம்மா.
ஆமாம்மா.
ஆமா, யாரை பார்த்து சொல்ற? கண்ணுக்குன்னு தெரியலையே, அங்கே பார்த்து வணக்கம் சொல்ற, நான் இங்கே இருக்கிறேன்.
இல்ல மாமா, மாமாவுக்கு வணக்கம் வைக்கும் கூட மரியாதை வைக்கணுன்ட்டு மறைமுகமா வைக்கிறேன்.
ஆ ஆ சரி சரி, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
மாமா, அம்மா உங்களை பார்த்துட்டு அப்படியே லைலாவும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கேன் மாமா.
ம் ம் ஆஹா, என்னடா எலி அம்மனத்தோட போடுதேன்னு பார்த்தேன். என்ன பார்க்குற சாக்கில் லைலா பார்க்க வந்துருன்னு சொல்லு.
ஆமா மாமா.
ம்
மாமா, வர்ற வழியில உங்களையும் உங்க பொண்ணு லைலாவையும் அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அப்படியே கண்ணுக்குள்ளேயே நிக்குது மாமா.
சரிடா அம்மா, நீ எத்தனாவது படிச்சிருக்கிற?
சொல்லுங்க மாமா. மாமா நான் 10வது பெயில் மாமா.
ம் 10வது ஃபெயிலு.
ஆமா.
ம் இந்த லட்சத்தில் பொண்ணு கேட்க வந்திருக்கிற. ம்
இல்ல.
நீ தான் இப்போ படிச்சிருக்கிற?
மாமா, என் கூட படிச்சவங்க எல்லாம் ஆறாவது பெயிலு, நான் எட்டாவது பெயிலு மாமா.
டேய் நிப்பாட்டு, உன்னை பற்றி பேசு.
எட்டாவது பெயிலு மாமா.
நீயா 8வது ஃபெயிலு.
ஆமா மாமா.
ம் ம் போட்டுக்கிற ஜீன்ஸும் சட்டையும் பார்த்தா எங்கேயாவது வாடகை எடுத்துட்டு வந்தியா இல்லை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தியா?
பர்மா பஜார்ல.
இதான் வாடகை வாங்கிட்டு ஷூட்டிங் போடுற சிஸ்டம் இருக்க, வாடகை எடுத்துட்டு வந்தியா?